ஹாய் மக்களே, இன்னைய விழாக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கலுக்காக நம்ம மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக நம்ம ஊருக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தொழுதூர் அப்படிங்கிற ஊருக்கு தான் நம்ம மளிகை ஜாமான் வாங்க போகிறோம் பொங்கலுக்காக. ஸோ எங்கள் ஊர்லேருந்து வண்டி கிளம்பியாச்சு. எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி இப்போ இந்த ஆலாமரம் இருக்கு இல்லையா, அந்த ஆலாமரம் நம்ம ஏற்கனவே விழாக்கில் சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த ஆலாமரத்தை தாண்டி இருக்கிறோம். ஆலாமரத்துக்கு அப்புறம் அடுத்து ரெட்டப்பனை மரம்னு சொல்லி இது எங்கள் ஊருடைய ஒரு அடையாளமாகவே இருக்குது. ரெட்டப்பனை மரம் ரெட்டப்பனை மரம்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரெட்டப்பனை மரம் வந்து அப்படியே பக்கத்துலேயே ரெண்டு மரம் இருக்கும். இந்த பாருங்க, அந்த லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ரெட்டப்பனை மரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்குலாம் போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் சின்ன பிள்ளையில. அங்கே போனீங்கன்னா அங்கே தான் பேய் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க எங்களை. நாங்கள் ஆனால் பட் இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை. பாருங்க, ரெண்டு சைடும் இப்போ அங்கே வந்து எங்கள் சித்தப்பா வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு சைட்லையும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்களேன். இது வந்து எங்கள் ஊரில் இருந்து இப்போ அந்த தொழுதூருக்கு டிஸ்டன்ஸ் வந்து ஏழு கிலோமீட்டர். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிராமங்களுக்கு அதுதான் வந்து டவுன் சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஊருக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்கே தான் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா நாங்கள் அங்கே தான் போவோம். ஏன்னா அங்கே கிராமங்களில் இருக்கிற கடைகளை காட்டிலும் அங்கே ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அங்கே தான் போவோம். இந்த ரோட்டில் எப்பயுமே பஸ்ஸு போகும், டூ வீலர் போகும், கார் வந்து இப்போ அதிகமாக ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் வந்து அதிகமாக கார் கிடையாது. ஆனால் இப்போ வந்து காரு பைக்கை விட காருங்க தான் நிறைய போக ஆரம்பிச்சிச்சுங்க எங்கள் ரோட்டில். இது வந்து காட்டு கோயில்னு சொல்லுவாங்க, ஆனந்தாயி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஒரு ஆலத்தூருங்கிற கிராமத்துக்காரங்களுக்கு இந்த கோயிலில் வழிபடுவாங்க, அந்த ஊர் வைத்தியநாதபுரம்னு சொல்லி. ஸோ இது வந்து ஆலத்தூர் மொடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆலத்தூர் ஊராட்சி. எங்கள் ஊர் எங்களுக்கு வந்து ஆலத்தூர் தான் ஊராட்சி. அந்த ஊருக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ அதுலேருந்து நாங்கள் லெஃப்ட் எடுத்து டேர்ன் பண்ணி நேராக போய்கிட்டே இருக்கிறோம். அந்த பக்கம் பாருங்கள், இது தேக்கு மரம் தோப்பு வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் நிறைய பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க ரெண்டு மரம். சும்மாவா காந்தியடிகள் சொன்னார், இந்தியாவின் முதுகெலும்பே கிராமம்னு. கிராமத்தில் இருக்கிற சுகமே ஒரு தனி சுகந்தாங்க. பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கே எவ்வளோ ரம்மியமாக காட்சியளிக்குது பார்த்தீங்களா. அந்த சாலையோரங்களில் இருக்கிற மரங்கள், செடிகள், கொடிகள் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. பனை மரம்ங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய தேசிய மரம்னு சொல்கிறோம். ஸோ எங்கே பார்த்தாலும் பனை மரமாக இருக்கும். சம்மர்லாம் நாங்கள் நொங்குக்கு பயங்கரமாக அலைவோம். அதெல்லாம் ஒரு கனாக்காலங்க இல்லையா. ஸோ இப்போ இது வந்து அடுத்து வந்து இதை தாண்டின உடனே அடுத்து ஒரு ஊர் வரும், வைத்தியநாதபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான். ஸோ அந்த ஊரும் பக்கத்தில் எல்லாமே எல்லாம் சொந்தக்காரங்க தான், பக்கத்து பக்கத்து ஊர் தான். அங்கெல்லாம் எங்களுக்கு எல்லாம் நிறைய பேர் சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க. அந்த ஊருக்கு வந்து ரொம்ப மோசமாக இருந்ததுங்க ஒரு காலகட்டத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊர் ஏதோ ஒரு பூந்தோட்டத்துக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே பாருங்கள், ரெண்டு சைட்லையும் மரத்தை வளர்த்து பக்காவாக அந்த ஊரை ஆக்கி வச்சுருக்கிறாங்க. உள்ள வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். இந்த ஓடைக்கு பேர் வந்து ஆனைவாரி ஓடைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் வெள்ளம் வந்தப்போ அந்த ஓடையில் ஒரு யானையே அடிச்சு அடிச்சுக்கிட்டு போனதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஓடைக்கு பேர் ஆனைவாரி ஓடைம்பாங்க. சுற்றி இருக்கிற ஐம்பது கிராமங்களுக்கும் மிக முக்கியமான கல்லூரி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. Doctor Navalar Nedunchezhiyan college, engineering college, arts and science college, polytechnic college, teacher training college எல்லாமே இந்த ஒரு கேம்பஸ்குள்ளே இருக்குது. ஜென்ஸுக்கு தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது, லேடிஸுக்கு தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது. இது எல்லாமே எங்கள் ஊருக்கு ஒரு அடையாளமாக தான் இருக்குது. சரிங்களா? ஸோ டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் காலேஜ் இப்போ வந்து பேரை மாற்றிட்டாங்க. இது செங்குந்தர் அப்படிங்கிற பேர் சம்திங் வச்சுருக்கிறாங்க. இன்னும் மெடிக்கல் காலேஜ் கூட வரப்போகுது. இப்போ அதெல்லாம் தாண்டி அடுத்து வந்து நம்ம வந்து வஉசி நகர் அப்படிங்கிறது, அதாவது தொழுதூருக்கு முன்னாடி இருக்கிறது. தொழுதூர்னா நம்ம தொழுதூரை தாண்டி ராமநத்தம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் போகிறோம். அங்கே தான் வந்து நிறைய கடைகள் இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பொங்கலுக்காக நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்க போகிற ஒரு விலாகு தான். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் நிறைய தடவை நானும் சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன், அதை சொல்ல மறந்துடுறேன். நம்ம வீடியோக்கு கீழே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், கொஞ்சம் அந்த ஹைப் பட்டனை தட்டி கொஞ்சம் ச சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தொழுதூர் ஊருக்குள்ளே வந்துருக்குறோம்னு சொல்லுவோம். எங்கள் ஊர்லேருந்து இது ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் ஊர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனைனா, அரசு மருத்துவமனைனா இதுதான். ஸோ லெஃப்ட் சைடு இருக்குது அந்த மருத்துவமனை. அதே மாதிரி எங்கள் ஊருக்கு பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ், பெரிய போஸ்ட் ஆஃபீஸ்னால் இங்கே தான் இருக்குது. அதுவும் அந்த அந்த வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, இந்த வண்டிக்கு பக்கத்தில் ராமநத்தம் போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் தொழுதூர் ஊருக்குள்ளே. அதேமாரி எங்களுடைய ஒரு அஞ்சு ஊருக்கு ஒரு மேல்நிலைப் பள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஒரு காலகட்டத்தில் இது இருந்துச்சு, தொழுதூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளின்னு. இப்போ எங்கள் ஊர்லேயே ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து நாங்கள் பஸ் ஏறி ஆறு ஏழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே தான் வருவோம் படிக்கிறதுக்கு, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு. இங்கே தான் எங்களுக்கு சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. தொழுதூருக்கு தான் நாங்கள் வரணும். அதே மாதிரி ஒரு இருபது ஊர் இருபத்தஞ்சி ஊருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷனும் இங்கே தான் இருக்குது இந்த தொழுதூரில். எல்லா வகையிலும் இந்த ஊர் வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமானதாக இருக்குங்க. எல்லா வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான அனைத்து பொருள்களும் கொஞ்சம் கம்மி விலையில இங்கே வந்து வாங்கிக்கலாம். அப்பப்போக்கு தேவையான பொருள் ஊருக்குள்ளே இருக்கிற கடையிலே நாங்கள் வாங்கிக்கலாம். சும்மா ஒரு டூ வீலர் எடுத்தோம்னா ஒரு அதான் ஏழு கிலோமீட்டர்னா உங்களுக்கு தெரியாதா? எங்கள் ஊருக்கு நிறைய பஸ்ஸு போக்குவரத்தும் இருக்குது, ஷேர் ஆட்டோவும் இருக்குது. அப்புறம் பைக்கு காரில் போகிறதும் அவங்கவுங்க ஓன் வெஹிக்கிளில் தாராளமாக போய்க்கலாம். சரிங்களா? அதேமாதிரி எங்கள் ஊருக்காரங்க இந்த ஊர்லேயும் நிறைய பேர் வந்து வீடெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு சுற்றி சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு ஒரு முக்கியமான ஊராக தான் இந்த ஊர் திகழுதுங்க. சரிங்களா? ஸோ அது சொல்கிறதுக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அப்படி அப்படி ஒரு நல்ல ஃபேமஸான ஊர் தான். ஏன்னா நாங்கள் சென்னையிலேருந்து மெட்ராஸுக்கு, சென்னையிலேருந்து திருச்சிக்கு வர ரூட்டில் தொழுதூருங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு ஊருக்காரங்க, ஏன் ஐம்பது ஊர்க்காரங்கள் கிட்டத்தட்ட வந்து இறங்குற ஒரு ஹப்பு தான் இந்த தொழுதூர் பஸ் ஸ்டாப்பு. சென்னையிலேருந்து வர பேருந்துகள், திருச்சியிலேருந்து வர பேருந்துகள் எல்லாமே தொழுதூரை தாண்டி தான் போகணும். நீங்கள் சென்னை சாரி சென்னையிலேருந்து வர பேருந்துகள் திருச்சி, மதுரை இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போகணும் அப்படின்னா, இந்த சவுத்தில் இருக்கிற ஊருக்கெல்லாம் போகணும்னா எங்கள் ஊரை தாண்டி தான் போயாகணும். அதனால தான் இதை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிராமங்களுக்கு ஹப்புன்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு ஊருக்கும் பக்கத்தில் ப நடுவில் பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் ஆலமரங்கள் வளர்ந்துருக்கும், அற்புதமாக இருக்கும். ஏரிகள். அப்படியே அந்தாண்ட ரைட் சைடு வந்து நீங்கள் கொஞ்சம் தாண்டி போனால் எங்கள் ஊருடைய வெள்ளாறு இருக்கும். பாருங்க, இந்த ஆட்டோக்காரங்க கூட எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், கிராஸ் பண்ணிட்டு போகிறாங்க. உண்மையாகவே இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக எனக்கு எனக்கு அமைஞ்சதுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணினதில்லை. ஸோ இப்போ தான் பண்ணுறோம். இது ஒரு ஒரு புதிய ஒரு அனுபவமாக இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போ அந்த ஊர் போகிறவரும் வெறும் ஆலமரமாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கே உங்களுக்கு காட்சி எப்படி இருக்குது பாருங்களேன். சும்மா அற்புதமாக ஒரு பச்சை பசேல்னு ஏதோ ஒரு மலை கிராமத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ ராமநத்தம் அப்படின்னு வந்துருக்காங்க. தொழுதூரை தாண்டி ராமநத்தம்ங்கிற ஊருக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ அப்படியே கொஞ்சம் தூரம் போகணுன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு எங்கள் ஊருடைய போலீஸ் ஸ்டேஷன் தெரியும். சரிங்களா? ஸோ இந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் எல்லா பஞ்சாயத்துகளும் நடக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிராமங்களுக்கு இந்த ஒரு ஸ்டேஷன். ஆனால் இது பத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு. இன்னும் கூட இன்னும் ஒரு பத்து ஊர்களுக்கு ஒரு இன்னொரு ஸ்டேஷன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். சரிங்களா? இதை பாருங்கள், இதை பார்த்துட்டு இருக்கீங்களா? இதுதான் ராமநத்தம் காவல் நிலையம் போலீஸ் ஸ்டேஷன் எங்கள் ஊருக்கு. ஸோ எப்போவுமே அங்கே கூட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எங்கே தான் தகராறு நடக்குமோ தெரியாது. நம்ம சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். பயங்கர டிராஃபிக்குங்க. அன்னைக்கு வந்தப்போ எல்லாருமே பொங்கல் பர்ச்சேஸுக்கு ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறாங்க. போக்குவரத்து நெரிசல் பயங்கரமாக இருந்தது. இத்தனைக்கும் இது குறுகலாக இருந்த பாதையை ரொம்ப அகல கட்டடங்கள் எல்லாத்தையும் இடித்து ரொம்ப அகலப்படுத்தி வச்சுருந்தாங்க. பயங்கர டிராஃபிக்கு. ஸோ நாங்களாம் வண்டியை ஒரு ஓரத்தில் விட்டுட்டு இறங்கி நடந்து தான் போனோம். மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு நாங்கள் நடந்து தான் போனோம். அதே மாதிரி வீடியோ எங்களால் அதுக்கப்புறம் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸோ இதுதாங்க டவுன். அப்புறம் அந்த பாலத்துக்கு கீழே தான் வந்து பஸ் எல்லாம் நிற்கும். சென்னையிலேருந்து வர பஸ்ஸு, திருச்சியிலேருந்து வர பஸ்ஸு எல்லாமே. சரிங்களா? ஒரு வழியாக நம்ம வந்து இந்த ஊர் உள்ளே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து போயிட்டு கொஞ்சமாக தான் அப்படியே வீடியோலாம் எடுத்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொங்கலுக்கு தேவையான அனைத்து மளிகை ஜாமானையும் நம்ம வாங்கி வாங்கினோம். ஸோ அதெல்லாம் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் பசங்களை தான் கூப்பிட்டு போனேன். அவங்களுக்கு வீடியோ சரியாக எடுக்க தெரியல. நீங்கள் ஆரம்பத்துலேயே பார்த்துருப்பீங்க. வாங்கி அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்து இதுதாங்க பொங்கலுக்கு நாங்கள் செய்யக்கூடிய செலவுகளுக்கு உண்டான மளிகை ஜாமான். ஸோ இந்த ஜாமான் வச்சு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு பொங்கல் இந்த வருஷம் நடைபெற இருக்குது. என்னென்ன அப்படின்னு நீங்களே பாருங்கள். கடுகு, துவரம்பருப்பு, உளுந்து, எண்ணெய், மசாலாத்தூள், மாவு இடிக்கிறதுக்கு அந்த பருப்பு, இதெல்லாம் வேர்க்கடலை, எள், இந்த மாதிரியான அனைத்து வகையான மளிகை ஜாமானும் என்னெல்லாம் எங்கள் வீட்டில் சொன்னாங்களோ அதையெல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போய் வாங்கி.